இது வந்து திமுக அரசு வந்து ஒரு மான பிரச்சனையா எடுத்துக்கிட்டு எப்படிதான் நீங்க அந்த தீபத்தை ஏத்துறீங்க பார்க்கலாம் என்று சொல்ற போல இருக்கு. ஜுடிஷியல் பாடியை நீ என்ன வேணா பண்ணிக்கோ நான் பாக்குறேன்னு சொல்லி நான் அந்த ரொம்ப தெளிவா அந்த வீடியோ பார்த்தேன். லோகநாதன் மிஸ்டர் லோகநாதன்ங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் நான் வந்து பாத்துக்கிறேன் என்ன என்ன கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்றது. எக்ஸிக்யூட்டிவ் பில்லர் வந்து ஜுடிஷியல் பில்லரையே தட்டுற போல இருக்கு. அது வந்து சும்மா விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும் 9ஆம் தேதி வந்து அந்த அவமதிப்பு அது வருது.
ஆமா,
பட் இது வந்து நிச்சயமா என்ன மாதிரி அவமதிப்பு இது போட்டாலும் அங்கிருந்து ஏத்தி விட ஏத்தி விட இந்த ஆணையர், அதாவது கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் வந்த அவமதிப்பு நிச்சயமா ஒரு நல்ல அடி வரும். சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது சென்ட்ரல் உடைய ஃபோர்ஸ், போலீஸ் ஃபோர்ஸ் வந்து இவங்க பிளாக் பண்றாங்களாம். ஏன்னா அவங்களுடைய எஜமானிகள் இது மாதிரி போய் பண்ணி, எஜமான்கள் போய் இப்படி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது மாதிரி நடந்தா பின்ன ஏன் பின்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது? ஜிஆர் சுவாமிநாதன் வந்து one of the most respected judges. அவரை பத்தி பேசுறதுக்கு எனக்கு, அவரை பத்தி புகழ்ந்து பேசுறதுக்கு கூட எனக்கு வக்கீல்னு நினைக்கிறேன். அப்ப இவங்கெல்லாம் எப்படி அவருக்கு எழுந்து பேச முடியும்? ஆ ராசா அண்ணனா இருக்கலாம். அவர் வந்து சொன்னாரு, இத்துருன்னு ஒரு இதை வச்சுட்டு ஏதோ பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் அதை பார்த்துட்டு தெரிஞ்சிட்டு இருக்கணுமா, ஏன் நீங்க உள்ள போறீங்க, என்னைக்கு நீங்க கோயிலுக்கெல்லாம் போகாம இருந்தது அன்னைக்குதான் நம்ம நாடு உருப்படும்னாரு. ஆனா ஓவர்வெல்லிங் மெஜாரிட்டியில இவங்கெல்லாம் வின் பண்றாங்க. இது வரைக்கும் வரலாறுல 2000 3000 வருஷமாவே பண்ணாதவங்க திடீர்னு இவங்க சொல்றதுக்காக கலவரம் பண்ண போறோமா?
இதற்கான மசோதா வந்து பார்லிமெண்ட்ல நிறைவேற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாமா சார்?
ரொம்ப கஷ்டம் சிஸ்டர். ஏன்னா இது மாதிரி இந்து தர்ம மசோதா போட்டா 2/3 majority lower house and upper house கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா கூட.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் life line multi speciality chairman doctor Rajkumar அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நேயர்களுக்கும் வணக்கம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும் திருப்பரங்குன்றம் வந்து இந்த வருடம் வந்து ஏன் இவ்வளவு இஷ்யூ ஆகுது அப்படின்னு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வரைக்கும் வந்து இந்த விவகாரத்தை பேசியிருக்காங்க. எதிர்கட்சியில இருக்கக்கூடிய சசி தரூர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. கேரளாவுல சபரிமலைக்கு ஒரு தீர்ப்பு போட்டாங்க, அதை அந்த அரசு அவ்வளவு அமைதியாக நிறைவேற்றுச்சு. ஆனா தமிழகத்தில் மட்டும் ஏன் இந்துக்களை வந்து இவ்வளவு விரோத அரசியலை ஏன் செய்றீங்கன்னு பார்லிமெண்ட்லயே வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு அவரே கேள்வி எழுப்பியிருக்காரு சார். ஆனா இதுக்கு எந்த ஒரு ஆளுங்கட்சி எம்பிக்களுமே வந்து பதில் சொல்லவே இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க திருப்பரங்குன்ற இஷ்யூவை?
ஸோ சசி தரூருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வை ஐ ஆம் ஹிந்துன்னு ஒரு பெரிய நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலை நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன். அஃப்கோர்ஸ் அப்பப்போ டிக்ஷனரியில் போய் போய் பார்க்கணும் அவர் என்ன சொல்றாருன்னு. ஆனால் அதில் எழுதியிருக்காரு, ஹிந்து எந்த ஒரு ஹிந்து ஆட்சியில், சிவாஜி ஆட்சி, விஜயநகர ஆட்சி, சோழ ஆட்சி, இந்த ஆட்சியில வந்து இந்த மாதிரி ஒரு படுகொலைகள், இனக்கொலைகள் அது மாதிரிலாம் பண்ணவே இல்லை. இதெல்லாம் பொதுவாக அங்கிருந்து வந்த இஸ்லாமிய கில்ஜி டைனாஸ்டியோ முகல் டைனாஸ்டியோ இந்த பக்கம் ஆதில் ஷா டைனாஸ்டி ஒவ்வொன்றும் அவர் கம்பேர் பண்ணி எழுதியிருக்காரு. ஸோ ஒரு ஹிம்சை இல்லாத ஒரு ஆட்சி எப்பவுமே ஒரு ஹிந்து ஆட்சியா இருக்கும்னு அவர் எழுதியிருக்காரு. ஸோ அவருடைய ஃபீலிங்ஸோடைய பிரதிபலிப்பு தான் இது மாதிரி அவர் பேசுனது. என்ன ஒரு தீபம், ஒரே ஒரு தீபம்.
கண்டிப்பா.
அந்த நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நூற்றுக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரமா, இது லைஃப் அண்ட் டெத்தா ஒண்ணுமே இல்லை. இது வந்து திமுக அரசு வந்து ஒரு மான பிரச்சனையா எடுத்துக்கிட்டு எப்படிதான் நீங்க அந்த தீபத்தை ஏத்துறீங்க பார்க்கலாம் என்று சொல்ற போல இருக்கு. எனி சென்சிபிள் மேன், ஓரளவுக்கு பகுத்தறிவு உள்ள மனிதன், பகுத்தறிவாதி ஒரு லைக் சசி தரூர் அப்படி சொல்றது சரிதான். ஆனா ஒரு தீபம் தான், அந்த தீபத்துக்கு ஒரு நாள் சண்டை போட்டுருக்கீங்க, கடைசியா ஓகேன்னு சொல்லிட்டாங்க, விட வேண்டியது தானே என்ன அவர் சொல்றாரு. எப்படி கேரளால டக்குன்னு பண்ணாங்களோ, இத்தனைக்கும் கேரளா கூட இந்துத்துவாக்கு எதிர்த்த அரசு தான், அப்படி இருந்தும் டக்குன்னு அவங்க பண்றாங்க. அப்ப ஏன் தமிழக அரசு மட்டும் பண்ணக்கூடாதுன்னு நம்ம யோசிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு முகுல் ராஸ்தோகிங்கிற ஒரு வழக்கறிஞர் வந்து அவங்க பேசி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாலேயே 50 லட்சம் அது ஒரு 2 நிமிஷத்துக்கு போறதுக்கு.
ம்.
அப்பேற்பட்ட அந்த ஹையஸ்ட் லெவல் வழக்கறிஞர்களை வச்சு, இந்த சீனியர் வழக்கறிஞர்களை வச்சு இந்த உச்சநீதிமன்றத்தில் முறையீடு பண்றாங்க. யாரோட காசு இந்த காசு? முருகன் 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 நினைச்சு வந்து வந்து எல்லாரும் உண்டியல போடுறாங்க பார்த்தீங்களா? என் பையன் பாஸ் ஆகணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு போடுற உண்டியல் காசை எடுத்துட்டு, அந்த காசை எடுத்துட்டு ஒரு வழக்கறிஞர் எடுத்துட்டு இதை வந்து இந்துக்களுக்கு முரணாகவே போராடுற அறநிலைத்துறையை பத்தி நம்ம என்ன பேச முடியும்? அல்லது நான் ஒரு வாத்து என்னை வெட்டு சொல்லி சொல்லி போய் சொல்லிட்டே போற இந்துக்களை தான் நம்ம பார்த்து கஷ்டப்பட முடியுமா நம்ம யோசிக்க வேண்டிய. ஒரு சசி தரூர் சொல்றாரு, இப்ப நீ ஏன் கோடிக்கணக்கான இந்து சும்மா இருக்கிறாங்க? அவங்களுடைய மௌனத்துல தானே, அவங்க மௌனத்தினாலதான் அதர்மம் வளருது. இதை நான் அடிச்சு சொல்வேன். ஒரு சசி தரூர் சொன்னது கரெக்ட். அதுக்கு டெக்னிக்கலா ஒரு பதிலும் இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நான் அந்த 2014 1994 அந்த முதல்ல என்னென்ன ஜட்ஜி சொன்னாங்க தெரியுமா?
நிச்சயமா.
இது நீங்க தப்பு, இது உங்களது அல்ல, இது சிக்கந்தர்துன்னு யாரும் சொல்லல. இது சின்ன விஷயம் தானே, தள்ளி போடு, அப்படிதான் தள்ளி போடு தள்ளி போடு தள்ளி போடு, சரி இப்போதைக்கு வேண்டாம் க்ளோஸ் பண்ணலாம்னு சொன்னாங்களே தவிர இது வந்து சிக்கந்தர் திருப்பரங்குன்றமே இல்லை, இது சிக்கந்தர் மலைன்னு எந்த ஜட்ஜும் சொல்லலை.
கண்டிப்பா.
இன்டீட் 2 மாசத்துக்கு முன்னால உங்களுக்கு தெரியும் சிஸ்டர், அக்டோபர் 2025 ரொம்ப தெளிவா ஹைகோர்ட் சொல்லியாச்சு, இது மாதிரி இது வந்து சிக்கந்தர் மலை அல்ல, இது திருப்பரங்குன்றம் மலை தான். இந்த கம்ப்ளீட்டா இந்த நிலைமை முருகனுக்கு தான் சொந்தம். மூணே மூணு விதிவிலக்குகள். ஒண்ணு, அந்த சிக்கந்தர் பக்தோடைய தர்கா.
நமது இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அது நம்ம தொட வேணாம். ப்ளஸ் என்ன லேண்டு அங்கே படிக்கிறதுக்கு போகுது பார்த்தீங்களா, அதுவும் கொடுத்துட்டாங்க கோர்ட். ஏன்னா அதை மட்டும் ஹிந்துஸுக்கு கொடுத்துட்டா ஒரு வேளை யாராவது வந்து நீங்கள் நடந்து போக முடியாது என்னோட ஏரியான்னு சொல்லுவாங்க, அதனால அதுவும் கொடுத்தாச்சு. இதை தவிர இன்னொரு புதைக்கும் இடம், டஃப்னு சொல்லுவாங்க இஸ்லாமில், அந்த ஒரு புதைக்கும் இடம், அது பேர் நெல்லித்தோப்பு புதைக்கும் இடம். இந்த 3 இடங்கள் மட்டும் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கலாம். இங்கே எந்த தீபம் ஏற்றினாலும் 15 மீட்டர், அது 50 அடி தள்ளி தான் பண்ணணும்னு தெளிவாக சொல்லியாச்சு.
ம்.
இப்போ இந்த நீங்கள் பக்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் பக்தோடைய தர்கா 2 மலை இருக்கு, ஒரு பெரிய மலை சின்ன மலை. பெரிய மலை தான் தர்காவும், சின்ன மலையில தான் இது இருக்கு. ஸோ அந்த 2 மலை உச்சிகளுக்கு கட்டாயமாக 50 மீட்டர்ல 100, 150, 200 மீட்டர் கேப் இருக்கு. அதுவும் வந்து 2014 கோர்ட்டு பிரகாரம் தான். திடீர்னு எங்க அதை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் விட மாட்டோம் விட மாட்டோம், இது அரசியல் செய்யறாங்க.
ம்.
இது வந்து அது மட்டும் இல்லை, ஹிந்துக்களும் தமிழர்களும் வெவ்வேறு. தமிழ் உடைய ஐடென்டிட்டி வாழ்வாதாரம், ஹிந்துவோட ஐடென்டிட்டியோட வாழ்வாதாரம் வேற சொல்றாங்க. எங்க இந்துக்கள் யோசிக்க போறாங்க? 36,850 கோயில்கள் இருக்கு தமிழ்நாடுல. இதெல்லாம் தமிழ் கோயிலா ஹிந்து கோயிலா? இதை கட்டினது யாரு? ராஜராஜ சோழன், கோப்பெருஞ்சோழன், மதுரை பாண்டியன், இவங்கெல்லாம் தமிழர்களா அல்லது ஹிந்துக்களா? இவங்கெல்லாம் தமிழ் ஹிந்துஸ். இதெல்லாம் ஒரே ஒரு பெரிய சிவிலைசேஷன். இதை வந்து அந்த நாகரிகத்தை வந்து வெறும் ஒரு தமிழ் சாயம் மட்டும் கொடுத்துட்டு நீ வேற, யாரோ சொல்லிருந்தாங்க ராஜராஜ சோழன் வந்து ஹிந்துவே இல்லை, அவர் சைவர்.
ம்.
எங்க சிவனும் விஷ்ணுவும் தாங்க ஹிந்துவோடைய மெயின் காட்ஸ். எனக்கு என்ன கேட்டா ஆல்மோஸ்ட் சில்லியா இருக்கு. இதையும் யாராவது நம்புவாங்களா? இந்த வாதத்தை இதையும் நம்புவாங்களாங்கிற அளவுக்கு முட்டாள்தனமான வாதத்தை கொண்டு வந்து கலவரம் கலவரம். யாரு கலவரம்? தான் சசி தரூர் எழுதியிருக்காரு அவர் புக்ல. இந்துஸ் வந்து கலவரம் பண்ணதே இல்லை. வெட்டி குவிக்க குவிக்க அலாவுதீன் கில்ஜியோ அல்லது சிக்கந்தர் பக்தோ அல்லது வந்து பக்தியார், ஷேக் பக்தியார் நலந்தா பக்தியாரா இருந்தாலும் மாலிக் கஃபூரா இருந்தா யாரு வெட்டி குவிச்சாங்க? ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருந்தோம், எல்லாம் வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு சோம்நாத் கஜினியோ எந்த விதமும் பண்ணல. ஒருத்தரால் தான் பண்ண முடிஞ்சது சிவாஜி. ஆனா அவரு கூட வெட்டக்கூடாது சனாதனங்கிறது மன்னிப்பது. சிவாஜி அவருடைய பாலிசி பார்த்தீங்கன்னா மிருகத்தனம் வந்து மன்னிக்காமல் வெட்டுறது, மன்னிப்பது மனிதத்தனம், தெய்வீகம் என்ன நம்ம வெட்ட வெட்ட வந்தாதுக்கும் உதவி பண்றதுன்னு சிவாஜி நினைச்சு அவரை வெட்ட வந்த அப்சல் கான மட்டும் அவனை வதம் பண்ணிட்டு பசங்களையும் பொண்ணுங்களையும் பொண்டாட்டியும் பொண்டாட்டிகளையும் எல்லாரையும் அனுப்பி வச்சாரு சிவாஜி.
ம்.
ஸோ அப்பேற்பட்ட ஒரு பேக்ரவுண்ட் பின்னணியில எங்கெங்க சும்மா மத கலவரம் கலவரம்னு சொல்லிட்டு இவங்களே ஏற்றி விட்டுறது.
ஆனா தமிழக அரசு சொல்லியிருக்காங்க சார், கோர்ட்ல ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க, இது வந்து ரத்த கலவர பூமியாக மாறும், மத நல்லிணக்க பிரச்சனையை வந்து ஏற்படும், நாங்க ஏற்கனவே சொன்னோம்ல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு, அதுக்காக தான் வந்து நாங்க தீபம் ஏற்றுவதற்கு எந்த ஏற்பாடும் நாங்க செய்யல அப்படின்னு வந்து கோர்ட்டுல தமிழக அரசு இப்படி ஒரு வாதத்தை வைக்கலாமா? ஏன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசே இப்படி ஒரு வாதத்தை வந்து கோர்ட்ல வச்சிருக்கு. இதுக்கு கோர்ட் வந்து தமிழக அரசு இந்த மாதிரி பேசலாமானே கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா பதில் எதுவுமே இல்லையே.
கரெக்ட். ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒரு 10-15 இஸ்லாமிய ஃப்ரெண்ட்ஸ் சகோதரர்கள்ட்ட பேசினேன், ஒரு 7-8 கிறிஸ்தவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.
ம்
எல்லாரும் சொல்றாங்க, மச்சான் இந்த கோயிலில் என்ன வேணா பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நீங்க சிக்கந்தர் பக் தர்காக்கு வர்ற ஆட்களை வந்து ஒன்றும் பண்ணாதீங்க, ஆல்ரெடி கோர்ட் சொல்லியாச்சு, நாங்கள் இது மேலே கீழே வந்து வெட்டிக்கிறது வெட்டிக்கு வெட்டி சாப்பிடுவோம், மேலே வந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டாக நாங்கள் பண்ண மாட்டோம். எப்படி எந்த வித ஒரு நான் வெஜிடேரியன் ஹிந்து கூட போர்க், அதாவது பன்றியை வந்து ஒரு தர்கா கிட்ட பக்கத்தில் வெட்ட மாட்டோம், ஒரு ரெஸ்பெக்ட். அதே போல மாமிசம் வந்து ஒரு ஹிந்துஸ்க்கு ரெஸ்பெக்டா வெட்டாதீங்கன்னு சொல்லி அவங்க எல்லாரும் நல்லிணக்கம் இருக்கு. நல்லிணக்கம் செய்யாம இவங்களை நல்லிணக்கம் இல்லை நல்லிணக்கம் இல்லை மத கலவரம்னு சொல்றதே நம்ம ஆளுங்கட்சி இப்படி சொல்றாங்க. ஏன் இது மாதிரி இவ்வளவு பிரிவினை அரசியல் அவங்க பண்ணணும்னு எனக்கு தெரியவே இல்லை சிஸ்டர். இது வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், ஒரு ஓவரால் ஒரு பிம்பம். அதாவது இஸ்லாமியர்கள் நினைச்சுக்கணுமா இவங்க நமக்கு தான் பண்ணுவாங்க அப்படி. ஆக்சுவலா பார்த்தா எவ்வளவு நம்ம திமுக இஸ்லாமியர்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக எவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா நீங்க அணுகுப்பட்டு எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒப்பீடே இல்லை. அந்த அளவுக்கு எம்பிலையும் யூபிலையும் குஜராத்லையும் மகாராஷ்டிராலையும் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் முஸ்லிம்ஸ்க்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்
பதிவோட இருக்கு, ப்ரூஃபோட இருக்கு. பீகார்ல கூட ஓவர்வெல்மிங்லி அவ்வளோ மெஜாரிட்டியாக முஸ்லிம்ஸ் ஓட் பண்ணியிருக்காங்க பிஜேபி. அப்படி ஏன் பின்ன வந்து 11 வருஷமா பண்ணாத திடீர்னு வந்து வெட்ட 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 போறானா, திடீர்னு வந்து கலவரம் செய்ய போறானா?
கண்டிப்பா.
சும்மா இது வந்து அரசியல் பண்ணி பாஜக எப்படியாவது நம்ம தடுத்து அவங்க வரக்கூடாதுன்னு செய்யறதுக்காக தான். பாஜக is equal to development. அவன் வந்து பீகாரும் சரி, ஒரு ஜார்க்கண்டும் சரி, எங்க இருந்தாலும் அவங்க யூபியா இருந்தாலும் சரி, அவங்க மெயின் திங் is development. காசு எப்படியாவது கொண்டு வந்து நல்ல ரோட்ஸு, நல்ல வீடு, நல்ல டாய்லெட்டு, நல்ல எலக்ட்ரிசிட்டி, நல்ல தண்ணி, நல்ல எஜுகேஷன் கொண்டு வந்து வளர்த்து விடுவாங்க. தவிர அதுல வந்து சில டியூனிங் செய்யும்பொழுது ஒரு டிமாண்ட் அவங்க பண்ணது எல்லாமே உத்தமன் கடவுளே வந்து பண்ணுமான்னு நான் சொல்லலை. டிமானிட்டைசேஷன் எனக்கு சில கருத்துக்கள் இருக்கு, கொஞ்சம் எப்படி எப்படி போச்சு. ஆனால் ஓவரால் ராஜீவ் காந்தி சொன்னாரே, இதே திமுகவோட பார்ட்னர் 100 ரூபாயில 15 ரூபாய் தான் போய் சேருதுன்னு. இப்போ 100 ரூபாயில அட்லீஸ்ட் 85 ரூபாய், 80, 82 ரூபாய் போய் சேருதுங்கிறது இப்போ இது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க வந்து சும்மா ஏதாவது ஒன்று சொல்லணும்னு மத கலவரம் மத கலவரம் மத கலவரம் சொல்றாங்களே தவிர, ஆமா கலவரம் நடந்துச்சு. 1995 மனைவிக்கு முன்னால ராஜகோபாலன் என்பவர் 1994ல இருந்து இந்த கேஸ் போட்டவர், நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும்னு சொன்னவர், இஸ்லாமிய ஒரு துருவத்தில் இருக்கிற தீவிரவாதிகளுக்காக எதிர்த்தவர் 6 பேர் வெட்டி வெட்டி பீஸு பீஸா ரத்தம் வர கொன்னாங்க. அப்புறம் அவங்களே சரண்டர் ஆயிட்டாங்க. எல்லாமே இஸ்லாமிய தீவிரவாதிகள், ஹமீது ஹுசேன், ஷேக் அன்சாரி, ராஜா முகமது, இது மாதிரி போன்ற முகமது பிலால், 6 பேர் தடா கோர்ட் உள்ள போடுது. அது கலவரம், ரத்த கலவரம். நீங்க வந்து ஏதாவது ஒரு ஹிந்து, ஏதாவது ஒரு இஸ்லாமியரையோ அல்லது கிறிஸ்டியனையோ கிறிஸ்தவரையோ வெட்டியிருக்காருன்னு நீங்க சொல்லுங்க. 1994ல இருந்து 2025 31 வருஷம் சண்டை போட்டு இருக்கோம் தங்கச்சி. இந்த 31 வருஷத்துல ஒருத்தர் இந்து அல்லாத ஒரு மதத்தை ஹிந்துஸ் வெட்டினாங்களா கொன்னாங்களா? இல்ல. இது வந்து சசி தரூர் எழுதியிருக்காரு.
கண்டிப்பா
இந்துவுடைய ஒரு தன்மையே ஒரு கூட்டிணக்கம், நல்லிணக்கம் பண்றது தான். ஆனா இந்த கவர்மெண்ட் அதை உல்டாவா திருப்பி ஹிந்து மதவாதிகள் ஹிந்து மதவாதிகள்னு வந்து அரசியல் பண்றாங்க. அது ரொம்ப தப்பு.
சார், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, மக்களுக்கு தேவையானது வந்து வளர்ச்சியான அரசியல் தான், ஆனா இவங்க வந்து மதவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து துணை ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்ப ஏற்கனவே ஒத்தி வைக்கப்பட்ட இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வழக்கு வந்து எடுக்க முடியாது, மாநிலங்களவை வந்து எடுத்துக்கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த வழக்கு கையில எடுத்துக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு திமுக எம்பிக்கள் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த பிரச்சனையை வந்து திரும்ப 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 மேல கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு வந்து நீதிபதி அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ நேற்று விசாரித்த இந்த இரண்டு நீதிபதிகளுமே வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வரும் நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
நான் கடந்த 7-8 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் சிஸ்டர். ஒரு 3-4 பாயிண்ட்ஸ் இருக்கு திமுகவுக்கு. கோவிலுக்கு வந்து அனுமதி, அல்லது கோவில் தர்கானா அது நடுவில் ஒரு பிரச்சனை கிளறி விடுறது, அல்லது கோயில் சர்ச்சு இந்த கால்வாரி மலை கால்காரி மலை பண்ணி விட்ட மாதிரி, ஹிந்தி அல்லது உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வந்து வேலை செய்கிறவங்க, இது மாதிரி ஒரு 4-5 பாலிசிஸ் வச்சுக்கிட்டு, அதான் யாரும் சொன்னாங்களே 3 H, hatred for Hindus and Hindi, இந்த 3 வச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி பண்ணுறது. It's a way of clever politics தான். அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேம். அந்த காலத்துலேருந்து நீதி கட்சியிலேருந்து ஆரம்பித்து அப்படி அப்படி வந்து திமுக அப்படி பண்ணிட்டு வருது. ஆனால் அந்த பொலிட்டிக்கல் கேம் வந்து அவங்க பண்ணுறதுக்கு ஒவ்வொரு கம்ப்ளீட் ரைட் இருக்குது. பாலிடிக்ஸ் is game. ஆனால் மக்கள் வந்து உஷாராக இருக்கணும். அவங்க அப்படி பண்ணாலும் ஏய் அவங்க விளையாட்டு தான் விளையாடுறாங்க, ஆக்சுவலாக அவ்வளோ மோசம் இல்லை, இந்துஸ் அது மாதிரி பண்ணலன்னு நம்ம ஆட்கள் நினைக்கணும். Number 1. Number 2, CP Radhakrishnan அவர் சொன்னதுக்கு வந்து இப்போ அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்தநாள் நாளைக்கு வருது. அம்பேத்கர் ஐயா எப்படி நம்ம அரசியல் சாஸ்திரத்தை எழுதியிருக்காருன்னா, pillars, top most pillar judicial pillar, அதாவது சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட், அதுக்கப்புறம் வந்து லெஜிஸ்லேட்டிவ் பில்லர், அதுக்கப்புறம் தான் மினிஸ்டர்ஸ் எல்லாம். இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் ஒரு வித்தியாசம் கருத்து வேற்றுமை இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய இதுதான் நம்பர் 1, அப்புறம் தான் லெஜிஸ்லேட்டிவ், அதுக்கு கீழே வந்து எக்ஸிக்யூட்டிவ், அதாவது இந்த IAS IPS officers, இந்த ஆணையர் மிஸ்டர் லோகநாதன்கிற காவல்துறை ஆணையர், அப்புறம் அந்த கலெக்டர், இவங்க எல்லாம் அதுக்கு கீழே தான்.
கண்டிப்பா.
இவங்க வந்து அவங்க சொல்றதை செய்யணும். எக்ஸிக்யூட்டிவ் பாடி. இப்போ எக்ஸிக்யூட்டிவ் பாடி லெஜிஸ்லேட்டிவ் பாடியை தாண்டி ஜுடிஷியல் பாடியை நீ என்ன வேணா பண்ணிக்கோ நான் பார்க்குறேன்னு சொல்லி நான் அந்த ரொம்ப தெளிவாக அந்த வீடியோ பார்த்தேன். லோகநாதன் சார், மிஸ்டர் லோகநாதனுங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர், நான் வந்து பார்த்துக்கிறேன் என்ன கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்றது. எக்ஸிக்யூட்டிவ் பில்லர் வந்து ஜுடிஷியல் பில்லரையே தட்டுற போல இருக்கு. அது வந்து சும்மா விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், 9ஆம் தேதி வந்து அந்த அவமதிப்பு வருது.
ஆமா,
பட் இது வந்து மேலிடத்துக்கு போச்சுன்னா நிச்சயமா யாரெல்லாம் இதை பேக் பண்றாங்களோ அவங்க எல்லாம் ஒரு ஜுடிஷியல் பில்லர் நம்ம இது மாதிரி முட்டினோம்னா, அதுவும் இது ஹைகோர்ட், ஒரு சின்ன டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ ஒரு பஞ்சாயத்து விஷயமோ இல்லை, ஒரு ஹைகோர்ட்ல இருக்கிறவங்க முட்டுனா சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ உங்க கேள்விக்கு பதில் முக்காவாசி பிளஸ் எல்லா எவிடன்ஸும் அப்படியே இருக்கு. சிக்கந்தர் ஹில்னு பேர் போடு, திடீர்னு சிக்கந்தர் மலைன்னு போடு. அது வந்து நான் டீட்டெயிலாக அது உள்ள போட்டேன். சாட் ஜிபிடி, பர்ப்ளெக்சிட்டி எல்லாரையும் கேட்டேன். திமுக இதை வந்து சிக்கந்தர் ஹில் மலைன்னு போடுன்னு அவங்க சொல்லலை. ஆனால் ஒரு சில மதவாதிகள் அப்படி சொல்லும் பொழுது அவங்களுக்கு போதிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இதை வளர்த்து விடுறதாக தான் நான் சொல்லலைங்க. சாட் ஜிபிடி செயற்கை நுண்ணறிவு சொல்லுது, பர்ப்ளெக்சிட்டி செயற்கை நுண்ணறிவு சொல்லுது, not enough resistance from DMK. So அந்த அளவுல இருந்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக இது உச்சநீதிமன்றத்துக்கு போச்சுன்னா இந்த ரெண்டு ஜட்ஜ் இருந்த, ரெண்டு நீதிபதிகள் இருந்த பெஞ்ச் வந்து Mister honourable Mister Jayachandran and Mister Ramakrishnan இந்த பெஞ்ச் வந்து will be upheld by the, ஏன்னா இது வந்து ஒரு ஜட்ஜு பண்ணியிருக்காரு, யாரு? மிஸ்டர் சுவாமிநாதன். அப்புறம் ரெண்டு judge Mister Jayachandran, Mister Ramakrishnan. வேற எந்த புது ஆதாரம் இல்லாம ஏன் உச்ச நீதிமன்றம் இந்த ரெண்டு ஜட்ஜஸ் எதிர்த்து போய் இந்த ஜட்ஜே எதிர்த்து அவமதிப்பு தெரிவிச்ச ஆணையருக்கு அவங்க காவல்துறை ஆணையருக்கு கமிஷனருக்கு அவங்க போகணுமா? நிச்சயமா போகாது. நிச்சயமா வந்தால் கூட அது செட்டசைட் பண்ணிடுவாங்க இப்போதைக்கு. அப்படி வந்தால் கூட நிச்சயமா இந்த ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் எப்படி பாபரி மஸ்ஜித் இழுத்து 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 போச்சோ, இழுத்து போனா கூட உச்சநீதிமன்றம் வந்து இவங்களுக்கு வந்து சாதகமாக தான் வரும் சிஸ்டர்.
கண்டிப்பா சார். ஆனா வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, ஏற்கனவே ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து பிராமணர் அப்படிங்கிறதுனாலதான் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததாக சொன்னாங்க. ஆனா நேத்து வந்து 2 பெஞ்ச் உட்கார்ந்து சொன்னதுமே வந்து நீதிபதியை வந்து நீதியரசரை அவமதிக்கிற விதமாக வந்து பேசி இருக்கிறது வந்து சட்டப்படி வந்து தப்பு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசு, அதாவது ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, சட்டத்தை அதாவது மாண்போடு நீதியரசர் நடந்துக்கணும், சட்டத்தை மீறி சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டார் நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயுமே வந்து அவமதிப்பு வழக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நேத்து விசிக கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் வந்து அவரு மேல வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காருங்க சார்.
அதாவது
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது கூட்டணி கட்சிகள் வந்து எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு வேணுமென்னே வந்து நீதிபதி மேல ஒரு கட்டத்தை வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களா?
அவங்க என்ன பண்ணாலும் விசிகா திருமாவளவன் என்னதான் சொன்னாலும் நிச்சயமா என்ன மாதிரி அவமதிப்பு இது போட்டாலும் அங்கிருந்து ஏத்தி விட ஏத்தி விட இந்த ஆணையர், அதாவது கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் வந்த அவமதிப்பு நிச்சயமா ஒரு நல்ல அடி வரும், ஒரு நல்ல பெரிய அடி வரும் அவங்க. ரெண்டாவது, எதையுமே அவர் நீங்க பாத்தீங்கன்னா ஜிஆர் சுவாமி அந்த ஃபுல் ஜட்மெண்ட் நான் படிச்சேன், எதையுமே ஒரு அவமதிப்போட சொல்லலை. நான் போய் செக் பண்ணிட்டு வந்தேன், அந்த கார்த்திகை தூண் இப்படி இருக்கு, இந்த தூண் வந்து தர்கால இருந்து இவ்வளவு தூரம் இருக்கு, அப்படியே புள்ளி விவரத்தோட எழுதியிருக்காரு அந்த மனுஷன்.
ஆமா,
கடைசியா கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு, 50 CISF நான் கொடுக்குறேன், சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அவங்களோட போய் நீங்க அந்த தீபத்தை ஏத்துக்குங்க சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க ஆணையரையும் கலெக்டரையும் ரெண்டு பேரையும் வீடியோல வர சொல்றாரு, அவங்க வரல. அப்படி இருந்தும் அவர் சொல்றாரு, பரவாயில்ல நான் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன், இதான் என் தீர்ப்பு, நீங்க போங்கன்னு சொன்னா 50 CISFக்கு எதிர்க்க அந்த பக்கம் பார்த்தா 500 போலீஸ்காரர் நின்றுட்டு எப்படிப்பா நீங்க வருவீங்க பார்க்கலாம் சொன்னா, காவல்துறை நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு ஏவல் துறையாகி ஒரு மதத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்க வந்து ஏவல், யாரோட ஏவல், ஆளுங்கட்சியோட ஏவலை பார்த்து கலவரம் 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 சொல்லி யாரு கலவரம்? இவங்க வெளியில இருக்கணும். கோயம்புத்தூர்ல பாருங்க, திருச்சியில பாருங்க, போதை பொருள் இருக்கு, கொலை நடக்குது, பலாத்காரம் நடக்குது. இதை போய் பார்க்க வேண்டிய காவல்துறை சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது சென்ட்ரல் உடைய ஃபோர்ஸ், போலீஸ் ஃபோர்ஸ் வந்து இவங்க பிளாக் பண்றாங்களாம். ஏன்னா அவங்களுடைய எஜமானிகள் இது மாதிரி போய் பண்ணி, எஜமான்கள் போய் இப்படி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது மாதிரி நடந்தா பின்ன ஏன் பின்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது? ஸோ என்னதான் திருமாவளவன் சொன்னாலும், என்னதான் இது வந்து எப்படி என்ன மாதிரி தெரியுமா, ஆளுநர் கவர்னரும் இது வந்து பாஜக ஆளு, இவரு மினிஸ்டர் பாஜக ஆளு, நீதிபதி பாஜக ஆளு, இவரு பார்ப்பனர். ஆவுன்னா நான் சொன்னேன்ல, ஹிந்தி, ஹிந்து, பெரியார் தண்ணி, காவேரி தண்ணி, இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு கிளறி விடுறதுக்கு யூபியில இருந்து வேலை செய்யறோம். அந்த மாதிரி இன்னொன்னு ஒண்ணு வந்து பார்ப்பனியம். இது 1924 25ல இருந்தே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அது திருப்பி பார்ப்பனியம் பார்ப்பனியம் பார்ப்பனியம், ஆமாண்டா பார்ப்பான், அடி அடி பார்ப்பன் அடி பார்ப்பன் அடி. என்ன அவர் ஜிஆர் சுவாமிநாதன் வந்து one of the most respected judges. அவரை பத்தி பேசுறதுக்கு எனக்கு, அவரை பத்தி புகழ்ந்து பேசுறதுக்கு கூட எனக்கு வக்கீல்னு நினைக்கிறேன். அப்ப இவங்கெல்லாம் எப்படி அவருக்கு எழுந்து பேச முடியும்? அப்படி ஒரு யாருமே தன்னலமற்ற ஒரு நீதிபதி, எந்த பக்கமும் அப்படியே திருக்குறள் சொன்ன மாதிரி ஒரு பால் கோடாமை சான்றோர் கனி சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல அவர் நடந்து திகழ்வாரு.
கண்டிப்பா.
அதெல்லாம் செக் பண்ணிட்டு எழுதி கொடுத்துருக்காரு. அவர் போய் சும்மா அவர் பார்ப்பனருங்கிறதுக்காக அடிக்கிறாங்க பாத்தீங்களா. அதுக்கப்புறம் போய் இந்துஸ் திருப்பியும் வந்து இதே போல திருப்பி பின்னால போய் இல்லை அவங்களுக்கு ஓட் பண்ணலாம், நம்மளை பார்த்துப்பாங்க நினைச்சு போறாங்க. அது வந்து நம்ம மடியில போற, வெளியில போற வெயில இருக்க ஓனானை எடுத்து நம்ம மடியில போடுறதுக்கு ஈக்குவல் ஆகுது. ஸோ நம்ம ஆட்கள் வந்து இந்துஸ் கொஞ்சம் யோசிச்சு ஓட்டு போடணும். எந்த ஒரு இந்து ராஜ்யத்திலையும் இஸ்லாமியருக்கோ கிறிஸ்டியானிட்டியோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டீங்களா அவங்களை கண்ணு நோண்டினாங்க, தலையை வெட்டினாங்கன்னு? வரலாறு எடுத்து பாருங்களேன், ஒரு இடத்துல கூட நடக்கல.
ஆனா விசிகா இப்போ இன்னைக்கு வந்து அவங்க அறிக்கை கொடுத்தது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். ஆனா சீமான் அவர்கள் என் பாட்டன் முப்பாட்டன் முருக பெருமான் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவர் இப்ப வரைக்குமே வந்து தமிழக அரசுக்கு வந்து சாதகமாக தான் அவர் வந்து ஒரு அறிக்கை, அவரும் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கு அவர் சாதகமா சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்குமே முப்பாட்டனுக்கே பிரச்சனை வந்திருக்கு, ஆனா எந்த ஒரு கருத்தையுமே வந்து அவர் தெரிவிக்கல அப்படின்னு வந்து இப்ப இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே வந்து அவர் மேல வந்து ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்க அவரோட கருத்துக்களை இது வரைக்கும் கேட்டிருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு அவர் வந்து பேசாததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அப்படி இந்த பகுத்தறிவு கூட்டத்தை வந்து எதிர்த்து பேசினவர், அப்படி ஈவேராவை எதிர்த்து பேசினவர் திடீர்னு மௌனத்தை காத்து இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காரோ, அரசியல் மூலமாக என்ன சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் வாக்கியம் கொடுக்கணும், வாக்குமூலம் கொடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்காரோன்னு தெரியல சிஸ்டர். கட்டாயமாக அவர் மட்டும் இல்லை, விஜய் உடைய விசிறிகள் 70% 72% ஹிந்துஸ் தான். ஏன் நான் தமிழன் இவருடைய சீமானுடைய விசிறிகள் 60% 70% ஹிந்துஸ் தான். இவங்க எல்லாரையும் மீறி அவங்களுடைய தர்மத்தை உதாசீனப்படுத்தி அப்படி இருந்தும் அவங்களோட ஓட்டு எடுக்க முடியும்னு இவங்க நினைச்சாங்கன்னா அப்படின்னா எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான அளவுல தளத்துல இந்த ஹிந்து ஓட் பேங்க் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சின்ன இஸ்லாமிக் ஓட் பேங்க், இத்தனைக்கும் அந்த இஸ்லாமிக் பாவம் அவங்க கேட்க கூட இல்லை, இவங்களே ஒன்று கிரியேட் பண்ணி ஆனால் நான் உங்க சைடா இருக்கேன், நான் உங்க ஃப்ரெண்டா இருக்கிறேன் சொல்லி பண்றாங்க. இஸ்லாமியர்களே வந்து சண்டை போடல, ஆனால் இஸ்லாமிக் ஓட் பேங்க்குக்காக இவங்க பண்றாங்க. ஹிந்துஸ் ஒரு சிலர் சண்டை போடுறாங்க, இவ்வளோ மற்ற பேர் பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பியும் திருப்பி நான் சொல்றேன், மகாபாரதத்துல பீஷ்மர் சும்மா இருந்தார், இல்லை லீகலாக என்ன வருதுன்னு பார்ப்போம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போடுவோம் இல்லை சொல்லிருந்தார். துஷாசனம் வந்து தூயில உருவும் பொழுது 40 லட்சம் பேர் இறந்தாங்க சிஸ்டர், 40 லட்சம் பேர் இறந்தாங்க. அதர்மம் எப்போ வெல்லும்னா நல்லவர்களுடைய மௌனம் இருக்கும்பொழுது அதர்மம் வெல்லும். திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அந்த அதர்மத்தை வெல்ல கூட விடக்கூடாது.
இப்போ திமுகவுக்கு இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு பாதகமான ஒரு விஷயமா தானே சார் அமையும். ஏன்னா இப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கு. இந்த டைம்ல திமுகவை வந்து இந்துக்களை எதிர்த்தால் திமுகவுக்கு வந்து ஓட்டு வராது, ஓட்டு வங்கி குறையும் அப்படின்னு வந்து திமுக அரசுக்கு தெரியாதா?
அதாவது திமுக தேர் வெரி கான்ஃபிடன்ட். நீங்க யாரோ அனுப்பியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு திமுக லீடர், அது வந்து அமைச்சர் பொன்முடியா இருந்திருக்கலாம், சைவம் வைணவம்னு பேசினாரு, அல்லது டெப்டி சீஃப் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலினா இருந்திருக்கலாம், அவர் என்ன சொல்றாரு, டெங்கு மலேரியா சொன்னாரு. ஆ ராசா அண்ணனா இருக்கலாம், அவர் வந்து சொன்னாரு, இத்தனோண்டு ஒரு இதை வச்சுட்டு ஏதோ பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் அதை பார்த்துட்டு தெரிஞ்சிட்டு இருக்கணுமா, ஏன் நீங்க உள்ள போறீங்க, என்னைக்கு நீங்க கோயில்கள்லாம் போகாம இருந்தது அன்னைக்குதான் நம்ம நாடு உருப்படும்னாரு. ஆனா ஓவர்வெல்லிங் மெஜாரிட்டியில இவங்கெல்லாம் வின் பண்றாங்க. ஏன்னா கனிமொழி எல்லாருமே அப்படி சொல்லியும் எனக்கு ரொம்ப சில சமயம் கஷ்டமா வெக்கமாவும் இருக்கு, என்னடா எப்பேற்பட்ட பெரும்பான்மையர் பெரும்பான்மை நம்ம சொல்லிட்டு தெரியிறோம், ஆனா வேற எந்த ஒரு நாட்டையும் பெரும்பான்மையரை இந்த அளவுக்கு உதாசீனப்படுத்தினா போகட ஒரு வாட்டியாவது உன் ஓட்டு வேற எங்கேயாவது போட்டு காட்டுறோம்னு நினைப்பாங்க. அந்த பொன்னான அந்த நேரம் வருமா யோசிக்கிறேன். I think DMK வந்து அந்த formula super sister, I must congratulate them. அந்த ஆர்கிடெக்சர் எப்படி கட்டமைப்பு, எங்க என்ன கொடுத்தா என்ன நடக்கும், எது சொன்னாலும் கடைசி நிமிஷத்துல அதை மாத்தி மக்களை பத்தி சூப்பராக தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
மக்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
அதாவது நான் மற்ற சைடில் இருந்தால் கூட அதை நம்ம பாராட்டணும். அதே போல மக்கள் வாத்துங்க மாதிரி கரெக்டாக அங்கே போய் விடுறாங்க. அதே போல நான் கடைசி நிமிஷத்துல ஒரு ஃபேன் ஃப்ரீயாக கிடைக்கும், மிக்சி ஃப்ரீயாக ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு மேஜிக் பண்ணி மக்களை வந்து அந்த பக்கம் இழுத்துட்டு போயிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம். அட்லீஸ்ட் ஒரு முறையாவது மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எது நல்லதோ, எது நியாயமோ, எது உண்மையாகவே தர்ம நல்லிணக்கமோ அதை நம்ம செஞ்சு பார்ப்போமேங்கிற நான் ரொம்ப ரொம்ப ஏங்கிட்டு பிரார்த்தனை செய்கிறேன். யாரை? நம்ம முருகனை தான். அதான் நான் சொல்லுவேன், திருப்பரங்குன்றம் இஸ் அவர் குன்று எங்கள் பிரைடு, முருகன் எங்க கைடு, பிளாக் பண்ணீங்கன்னா ப்ரொட்டஸ்ட் வேர்ல்டு வைடு சொல்லி நாங்கெல்லாம் முருக பக்தர்கள், சைவ பக்தர்கள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேர்பட்ட வேற எந்த ஒரு இடத்துலையும் இது மாதிரி பண்ணதில்லை சிஸ்டர்.
நிச்சயமா.
அந்த கால்வாரிகள் சென்னி மலையில வந்துச்சு, அதுக்கப்புறம் இது வந்துருச்சு. சிக்கந்தர் மலையை பேரை மாத்துன்னு சொல்ற அளவுக்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? ஒரு ஏதாவது ஒரு வேளாங்கண்ணினா நாங்கெல்லாம் ஓகே சரி கிறிஸ்டின்ஸ் ரொம்ப வர்ஷிப் பண்றாங்க, எவனாவது வந்து வேளாங்கண்ணி மாத்திட்டு ஒன்று பண்ணு, அது ராஜராஜ சோழன் இடம் காட்டு, நாங்கள் சொல்ல மாட்டோம், என்னைக்கும் சொல்ல மாட்டோம். நாங்கள் நிஜமாவே மதிக்கிறோம், எல்லாரையும் மதிக்கிறோம், எல்லா மதங்களும் சர்வ தர்மம் சுகந்தே, எல்லாரும் நல்லா இருக்கணும் நினைக்கிறவங்க ஹிந்துஸ். நிச்சயமா இது வரைக்கும் வரலாறுல 2000 3000 வருஷமாவே பண்ணாதவங்க திடீர்னு இவங்க சொல்றதுக்காக கலவரம் பண்ண போறோமா? சின்ன சின்ன இன்சிடென்ட் சிஸ்டர், அந்த கோத்ரா ஒரு அது மாதிரி 1 2. ஆனா மற்ற மதங்கள் இந்துஸ்களுக்கு பண்ணதுன்னா நீங்க வந்து ஒரு 30 பேஜ் எழுதலாம், 40 பேஜ் எழுதலாம், 50 பேஜ் எழுதலாம். சசி தரூர் ஒயே பிகேம் ஹிந்துவில் அதுல அங்கங்க அவர் ரொம்ப கிளியரா அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு சாந்தம், அமைதி, அன்பு நினைக்கிறது வந்து பக்கா சனாதனம். அதை போய் தள்ளி தள்ளி குத்தி குத்தி உதாசீனப்படுத்தி, I think உலகத்திலேயே வேற எந்த நாடுலையும், I think இல்லை, உலகத்திலே வேற எந்த நாடுலையும் பெரும்பான்மையர் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதே இல்லை. அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும். அது அரசு வந்து அவங்களுடைய ஆட்டிடியூட், பாவனை வந்து
இதற்கான மசோதா வந்து பார்லிமெண்ட்ல நிறைவேற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாமா சார்?
ரொம்ப கஷ்டம் சிஸ்டர். ஏன்னா இது மாதிரி இந்து தர்ம மசோதா போட்டால் 2/3 majority lower house and upper house கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா கூட அம்பேத்கருடைய பர்த்டே நாளைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. 370 வந்தான், பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க, ஒரு தர்மத்துக்காக மட்டும் நீங்க அவங்க 4 பேருக்கு மட்டும், அப்துல்லாவோட ஃபேமிலி மட்டும் இருக்கணும், எல்லாத்தையும் அவங்க கிட்ட தனி அரசியல் சாசனம், தனி தேசிய கீதம், தனி கொடி, இதெல்லாம் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு வாக் அவுட் பண்ணாரு. வாய் கிழிய அம்பேத்கர் ஐயா அம்பேத்கர் ஐயான்னு சொல்லி அங்கங்க அவர் பிளாக் மட்டும் போட்டா பத்தாது, அவர் சூட்டு வச்சு கண்ணாடி வச்சுட்டு இருக்கிறது. அவர் நம்பின விஷயங்கள் ரொம்ப, அதுல ஒண்ணு வந்து 370 வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு தர்மத்துக்கு கொடுக்காதீங்க, அந்த பக்கம் இந்த பாகிஸ்தான்ல இருந்து வருவாங்கன்னு அவரும் பிளாக் பண்ணாரு.
நிச்சயமா.
அப்ப அது பண்ணது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான். காங்கிரஸ் அவங்களுடைய கூட்டணியாக இருக்கிற திமுகவும் இப்ப பண்றது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான். ரெண்டுமே மக்கள் நல்லிணக்கத்துக்கு நல்லது இல்லை, நல்லிணக்கத்துக்கு நல்லதே இல்லை.
ஒரு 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 மாநிலத்துடைய அமைதிக்கும் நல்லதே இல்லை. காவல்துறையும் கலெக்டர்ஸும் மினிஸ்டர்ஸும் இது மாதிரி நீதிபதிகளை, நீதி அரசர்களுக்கு எதிராகவும் ஆளுநர் கவர்னருக்கு எதிராகவும் பிரைம் மினிஸ்டருக்கு எதிராகவும் பேசுறதும் கொஞ்சம் கூட நல்லா இல்லை.